இதான் கையில் பிடிங்கி தான் போடு. ஓகே, ரெண்டும் காணுமோ? இந்த வழுக்கலை வந்து நாங்கள் எடுத்த அப்புறம் இன்னும் சின்ன சின்ன துண்டாக வெட்டணும். இப்போ வந்து ஒரே நடியாக வந்து ஃபுல்லாக எடுக்கிறோம். அவ வந்து நாங்கள் இந்த கட்டித்தன்மையே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுக்கணும். இந்த பாலோட வந்து நல்லா கரைச்சி எடுக்கணும். பார்த்தீங்களா எப்படி கட்டித்தன்மை ஒன்றுமே இருக்கக்கூடாது மாவில்.
மிக்ஸ் பண்ணி கிளப்புவோம். இப்போ நம்ம நிறம் தெரியும்.
இவ்வளோமே காணும் போல. பார்த்தீங்க, டின்பால் கணக்க விடணுமோ? அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்ச கசகசாவை இதுக்குள்ள போடுறோம், வடித்து போடுறோம். சுடுதண்ணியை விட்டுட்டு எடுத்து வச்ச இளநியை வந்து நாங்கள் ஏற்கனவே கரைக்கிறது, க்ரீம் சர்பத் கரைக்கிறதுக்காக செய்த சர்பத்துக்குள்ளே வந்து இளநியை விடுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இளநீ தண்ணியையே வச்சு செய்கிறதால இது வந்து ஓரளவு மெல்லிய தண்ணியாக தான் இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. கடையில் வந்து உண்மையிலேயே இந்த ஐங்கர் லக்ஸ் பிரேமா மற்றது டின்பால் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கூடன்றதால ஒரு மெல்லிய தன்மையில தான் செய்வினோம். நாங்கள் வந்து இதை பார்க்காம எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு அதிகமான திக்னஸ் தன்மையிலேயே இதை செய்ததால வந்து வேற லெவல். இதுவுமே பார்த்தீங்கன்னா கடைகளில் செய்கிறத விட நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டில் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் உறவுகளே, நீண்ட நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலில் வந்து ஒரு சமையல் வீடியோ, அதாவது சமையல் இல்லை, இது வந்து ஒரு ஜூஸ் ஒன்று தயாரிக்க போகிறோம். அதாவது புதுவிதமான ஜூஸ் ஒன்று. இந்தியாவிலேயோ மற்ற பார்த்தீங்கன்னா இலங்கையிலையோ பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் வந்து ஒருத்தருக்குமே தெரியாது, இந்த தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லை. நான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணதில் பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் வந்து இளநியை வச்சு ஒரு சர்பத், இளநீ சர்பத்துன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் ஃபேமஸான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இளநீ சர்பத், மற்ற பார்த்தீங்கன்னா இளநீ க்ரீம் சர்பத்தும் வந்து நாங்கள் செய்ய போகிறோம். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து இருக்கும். இந்த இளநீ சர்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாங்கள் இந்த இளநியெல்லாம் பிடுங்கி இருப்போம். அதையுமே நான் இந்த காணொலியில் உங்களுக்கு இணைச்சி விடுறேன். எந்த இளநியை பிடுங்குறது? இதோ.
மேலே கிடக்கு.
எது?
இந்த தலை மேலே கிடக்கு ரெண்டு.
இந்த ரெண்டுமோ?
ஓ, அது மிஞ்சால.
இது கொஞ்சம் ஒல்லி மாதிரி கிடக்கு.
எது? அங்காளா நொல்லி மாதிரி இருக்கு, இஞ்சால.
இதோ.
ஓ, இது.
இதான் கையில் பிடுங்கி தான் போடு.
வடிச்சு போடுமா?
மணலுக்கு ஓடும். பார்த்தீங்களே, கொண்டு பிடுங்கியாச்சு வெட்டிக்கிறோமா. அதை வந்து இது எல்லாமே மணல் தான் ஐயா, எங்களோட வீடே மணல் தான். அடுத்தது அங்கே இருக்குது, இதை பிடுங்க.
அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதா?
இங்கே இதில் ஒன்று இருக்குது.
ஓகே, ரெண்டும் காணுமோ?
ஓ, ரெண்டும் போதும்.
ஓகே, ரெண்டும் பிடுங்கியாச்சு. இன்னும் இருக்குது. இளநியை வச்சு வேறு எதுவும் ரெசிபி செய்யலாமோண்டு யூடியூப்பில் பார்த்துட்டு நாங்கள் அதையும் செய்து காட்டுறோம் உங்களுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த இளநீர் சர்பத் செய்கிறதுக்காக இளநீர் ரெண்டு எடுத்துருக்குறோம். ரெண்டில் பார்த்தீங்கன்னா இளநீ ஒன்று ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா மாட்டுப்பால், மற்ற இது வந்து பேக்கெட்டாக வாங்கின பால், மற்றது வெனிலா ஐஸ்கிரீம். இது வந்து பார்த்தீங்கன்னா டின் பால் வாங்கியிருக்கிறோம், 1 கிலோ டின் பால். இது வந்து ஃபுல்லாயுமே தேவையில்லை, ஒரு கொஞ்சம் தேவை. அது வந்து நாங்கள் வேறு யூஸுக்காகவும் வேணுனது. அதோட பார்த்தீங்கன்னா கசகசா வாங்கி வந்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா ரோஸ் பிங்க் கலரிங்கும் பைனாப்பிள் ஃப்ளேவர் எசன்ஸும் வாங்கியிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸ் ஸ்ப்ரே மாவும் எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வச்சு தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் இந்த க்ரீம் சர்பத்தை வந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். அதாவது இளநீ க்ரீம் சர்பத்தை வந்து ரெடி பண்ண போகிறோம். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் முதலாவது வந்து பாலை வந்து காய்ச்சணும். அதை வந்து நார்மலாக காய்ச்சக்கூடாது. இதோட வந்து வந்து நாங்கள் சீனியை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா சுண்ட காய்ச்சணும். அப்போ தான் வந்து அந்த திக்னஸ் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதுக்கு வந்து இவ்வளவு பாலுமே தேவையில்லை. நாங்கள் வந்து இந்த 2 கிளாஸில் செய்கிற அளவுக்கு தான் நாங்கள் வந்து பிளான் போட்டது. இது வந்து எங்களுக்கு வேறு யூஸுக்கும் எல்லா சாமானும் வந்து யூஸ் ஆகும்ன்றதால வேணாங்க. இந்த பாலை வந்து நாங்கள் முதல் காய்ச்ச போகிறோம். சரி வாங்க, தொடர்ந்தும் பார்த்து கொண்டே இருங்கோ நாங்கள் என்னென்ன செய்கிறோம்னு. நாங்கள் வந்து இந்த கப்பில் செய்கிறதால இந்த கப்பின் அளவுக்கு வந்து பால் எடுத்துக்கொள்கிறோம் இங்கே. அதாவது வந்து இது ஃப்ரெஷ் மில்க், கடையில் வாங்கின மில்க் தான் வாங்கணும். மற்ற பார்த்தீங்கன்னா நார்மலாக கடைகளில் இருக்குது. இப்போ வந்து நிறைய கடைகளில் தண்ணி தான் கூட இருக்குது பாலை விட. அதால் நாங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்க் இதுலேயே வாங்கியிருக்கிறோம் கடையில். இந்த கப்பின் அளவுக்கு எடுத்துருக்குறோம். வந்து நாங்கள் 2 பேருக்கு செய்கிறன்றதால 2 கப் எடுக்கிறோம். பாலை நாங்கள் காய்ச்சி வந்துட்டோம். இனித்தான் வந்து சீனியை வந்து இந்த பாலுக்கு ஆட் பண்ண போகிறோம். பாலுக்கு ஆட் பண்ண பிறகு நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுருந்துட்டு பிறகு கொண்டு போய் வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கூலிங்குக்காக. க்ரீம் சர்பத் வந்து சூடாக செய்யலாதானே, அதால் கூலிங்குக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். இப்போ வந்து சீனி எதுக்குள்ள ஆட் பண்ணி கொண்டிருக்கிறோம் தான். வந்து நாங்கள் எங்களுக்கு அளவான சீனி போடுறோம்னு யோசிக்கக்கூடாது. இது வந்து ஒரு குறைவான சீனி போடணும். ஏன்னாண்டா பார்த்தீங்கன்னா இது வந்து சீனி டின்பால் வந்து அதிக சீனி கொண்டது. மற்ற இளநீயில் ஒரு சீனித்தன்மை இருக்குது, மற்றது ஐஸ்கிரீமில் ஒரு சீனித்தன்மை, மாவில் ஒரு சீனித்தன்மை இருக்கிறதால இதுக்கு வந்து ஒரு குறைஞ்ச அளவிலான சீனி போட்டோம்ன்றாலே நல்லது எங்களுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படியே நாங்கள் வந்து கலந்து விட்டுட்டு நீ கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுட்டு சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒரு 15 நிமிஷம் கொண்டே வைக்க போகிறோம். இதை வந்து நாங்கள் சீனியை கையாலேயே கரைக்கிறோம், கையாலேயே ஆட்டி ஆட்டி கரைக்கிறோம்.
ஏன்னா ஃப்ரிட்ஜில் நாங்கள் வச்சு ஓரளவு கூலாக எடுத்து வந்துட்டோம் பாலை. அதோட பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியுமே ஏற்கனவே வச்சுருந்தோம் நாங்கள், உங்களுக்கு சொல்ல மறந்துட்டோம். ஐஸ் கட்டியும் தேவை இதுக்கு, நாங்கள் ஐஸ் கட்டியும் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வழுக்கலை நாங்கள் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இங்கே வழுக்கலையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த சட்டிக்குள்ளே போட போகிறோம். இதை வந்து நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டணும். இன்னும் இந்த வழுக்கலை வந்து நாங்கள் எடுத்த அப்புறம் இன்னும் சின்ன சின்ன துண்டாக வெட்டணும். இப்போ வந்து ஒரே நடியாக வந்து ஃபுல்லாக எடுக்கிறோம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வழுக்கலை வந்து வெட்டி எடுக்கணும். இன்னுமே பார்த்தீங்கன்னா இதை துண்டு துண்டாக வெட்டணும். அந்த சைடுக்கு வெட்டிட்டு இப்போ இந்த இன்னும் சின்ன சின்ன பீஸாக வந்து நாங்கள் இந்த இவ்வளவு அளவில் எடுத்து வெட்டணும். இந்த இதில் தெரியுது பாருங்க, இந்த அளவில் நாங்கள் வெட்டணும். வந்து இந்த சைஸில் வெட்டுறதால வந்து எங்களுக்கு சர்பத் குடிக்க இதுவும் வந்து கடிவடைக்க ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சர்பத்தும் மற்ற பார்த்தீங்கன்னா இந்த வழுக்கையும் நல்ல ஒரு டேஸ்ட்டை தந்து இருக்கும். நார்மல் சர்பத்துக்கு ஜெலி போடுற மாதிரி தான் நாங்கள் வந்து இந்த சர்பத்துக்கு இளநீயை இப்படி சாரி வழுக்கலை வந்து இப்படி வெட்டி போடணும். நார்மல் சர்பத்து ஜெலி போடுறதும் இந்த சர்பத்து வழுக்கல் போடுறதும் ஒரே ஃபீலை தான் தரும் குடிக்க. நாங்கள் க்ரீம் சர்பத்தை செய்கிறதுக்காக காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்ச பாலை வந்து சட்டியில் வந்து ஊற்றிட்டோம். அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் சீனி போட்டோம் நாங்கள், அதையுமே கரைச்சி எடுத்துக்கொள்கிறோம். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாவை போடுறோம். இது வந்து லக்ஸ் பிரேமா, அதாவது தேத்தண்ணிகளுக்கு போடுற மாதிரி தான் லக்ஸ் பிரேமான்னு சொல்கிறது.
திக்னஸ்.
திக்னஸுக்காக ஒரு தடிப்பு தன்மையை கொண்டு வரதுக்காக நாங்கள் வந்து இந்த மாவை வந்து ஆட் பண்ணுறோம். நாங்கள் வந்து கட்டித்தன்மையே இல்லாமல் மாவை வந்து நல்லா கரைச்சிட்டோம். பாலோட வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இதில் பார்த்தாலே தெரியும் ஒரு கட்டித்தன்மையுமே இல்லாமல் தான் கரைச்சி எடுத்துருக்குறோம்.
திக்னஸை பற்றியும் கேட்கலாம் தானே.
திக்னஸை பற்றி என்ன கதைக்கிறது, நல்ல தடிப்பாக எடுக்கணும் நாங்கள். அது தெரியும்.
ம் இங்கே.
நான் எங்கே ஒருக்கா காட்டுங்க, இவ்வளவு தடிப்பாக இருக்கணும் நல்ல, அப்போ தான் குடிக்க ஒரு ஆசையாக இருக்கும். என்ன
டிம்பால் உடைக்கல.
மூடியில் வந்து ஒரு அளவான ரோஸ் பிங்க் கலர் வந்து எடுத்துருக்குறோம். அதைத்தான் இப்போ பாலுக்கு வந்து கலக்க போகிறோம்.
மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கலக்கணும். அப்போ நம்ம நிறம் தெரியும்.
இவ்வளோமே காணும் போல.
ம்.
பார்த்தீங்களா, இந்த மூடி அளவே கணக்க இந்த சட்டிக்கு இல்லை, அதில் இவ்வளவுமே எங்களுக்கு காணும் காணும் காணும். இப்போ இந்த ஆக கலர் மாறிடும். அதை வழியில் ஊற்றிங்க. இதெல்லாம் நாங்கள் ஒரு சர்பத் கலருக்கே கொண்டு வந்துட்டோம் பாலை. அப்படி ரைட், அவ்வளவுமே காணும். என்ன இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டின் பாலை ஊற்றுறோம். அது வந்து டின் பால் உடைக்க ஒரு பிரச்சனை ஒன்றை தந்துட்டுது. நாங்கள் கொஞ்சம் உடைச்ச உடனே மேலே வந்துட்டுது. அப்படியே உடைச்சி தரவே உடைக்கலாம் போல். டின் பால் கணக்க விடணுமோ? அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்ச கசகசாவை இதுக்குள்ளே போடுறோம். வடித்து போடுறோம். சுடுதண்ணியை விட்டுட்டு காணும் போல் இவ்வளவுமே காணும் காணும். கிணக்க போட்டால் குடிக்கல, அது இவ்வளோ காணும் காணுங்க. அது விட கட்டும். அது இவ்வளவுமே வேஸ்ட்டு தான். இதுக்குள்ள இருக்கிற இவ்வளவுமே வேஸ்ட்டாக தான் போக போகுது. கையில் கலர் ஏதோ ரத்தம் மாதிரி இருக்குது. ஐஸ்கிரீமை வந்து இப்போ இதுக்குள்ள ஆட் பண்ண போகிறோம். ரெண்டுமே போடணுமா இல்லை கொண்டு வேணும்? இதையும் கரைக்கணுமா நல்லா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐஸ் கட்டி எடுத்து நாங்கள் அதை வந்து துண்டு துண்டாக உடைச்சிருக்கிறோம். இங்கே ஐஸ் கட்டி எல்லாத்தையும் துண்டு துண்டாக உடைச்சி வச்சிருக்கிறோம். இதை வந்து இப்போ சர்பத்துக்குள்ள ஆட் பண்ண போகிறோம். இல்லை வைக்கட்டே நாலுமே காணும் போல. என்ன சர்பத் என்ன?
கூலிங்குக்காக போட்டு.
கூலிங்குக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சர்பத்துக்குள்ளே ஐஸ் கட்டியை போட்டிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இளநீ சர்பத் செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. இது வந்து கரைஞ்சி கொஞ்சம் நேரம் ஆகணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து இளநீ சர்பத் செய்யலாம். இப்போ வந்து நாங்கள் முதலாவது க்ரீம் சர்பத் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இளநீயில் செய்யலை, வெறும் க்ரீம் சர்பத். முதலாவது கப் வந்து வாக்குறோம். கலரிங்குகள் வந்து கையில் பட்டதில்லை, அது போகுதும் இல்லை, என்ன சோப் போட்டாலும் போகுதில்லை. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் ஒரு கொள்ளாத சாமான், உடுப்புகளில் பட்டுச்சுன்னா போகவே மாட்டுது. ரைட், ஃபஸ்ட்டு கப்பு, அதாவது க்ரீம் சர்பத் கப் ரெடியாக விட்டுது.
இதுக்குள்ள கொஞ்சம் ஐஸ் கியூப் சொல்லு.
எதுக்கு இல்லை, இதுக்கு இல்லையா? அதை இதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் ஐஸ் கட்டியலையும் போடுறோம். ஒரு வடிவுக்காகவும் இருக்கும், மற்ற பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூலிங்காயும் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஐஸ் கட்டியும் போட்டிருக்கிறோம். இந்த உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கடைகளில் செய்கிற மாதிரி தான் இந்த க்ரீம் சர்பத் வந்து நாங்கள் செஞ்சுருக்கிறோம். கடைகளில் நீங்கள் இது வந்து கடையில் வந்துட்டா இப்போ ரியோலி எல்லாம் க்ரீம் சர்பத் 400 ரூபா. இதை விட கொஞ்சம் பெரிய கப்பில் வரும் 400 ரூபா. நீங்களே வீட்டில் செய்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச காசுக்கு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கடைகளில் போய் குடிக்கிறத விட வீட்டில் செய்தோம்னா ஒரு குறைஞ்ச காசுலேயே நாங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா இன்னொரு அழகாக வந்திருக்கன்ட்டு. அதை விட பார்த்தீங்கன்னா டேஸ்டாயும் இருக்குமென்று நம்புகிறேன். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் இளநீ சர்பத்தையும் செய்துட்டு ரெண்டையுமே வச்சு என்ன மாதிரி இருக்குன்ட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். க்ரீம் சர்பத் மேக் பண்ணி முடிஞ்சுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இளநீ சர்பத்துக்கு எடுத்து வச்ச இளநியை வந்து நாங்கள் ஏற்கனவே கரைக்கிறது க்ரீம் சர்பத் கரைக்கிறதுக்காக செய்த சர்பத்துக்குள்ளே வந்து இளநியை விடுறோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வழுக்கலும் பார்த்தீங்கன்னா இதில் வெட்டி போட்டிருக்கிறோம். அடுத்து இந்த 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 இடத்துல பார்த்தீங்கன்னா வழுக்கலுமே வெட்டி போட்டிருக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டால் நல்ல என்ன. இதை மாதிரி நார்மல் சர்பத் செய்ய வந்து ஒரு திக்னஸ் வந்து கூடவா இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா இளநீ சர்பத் செய்ய திக்னஸ் வந்து குறைவாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இளநீ தண்ணியையே வச்சு செய்கிறதால இது வந்து ஓரளவு மெல்லிய தண்ணியாக தான் இருக்கும். நாங்கள் குடிக்க வந்து ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா இது இளநீன்ற வாசத்தோடு தான் குடிப்போம். மற்ற பார்த்தீங்கன்னா இந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் எல்லாம் விட்டுருப்போம் இல்லை, அந்த வாசமே வராது. ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா இளநீ மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த வெட்டி வச்ச வழுக்கலையும் கொஞ்சம் போட்டோம்டா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த இதில் இருக்கிற வழுக்கலையுமே வந்து நாங்கள் போடணும்.
இதில் வந்து இது வந்து க்ரீம் சர்பத், இது வந்து இளநீ சர்பத். இளநீ சர்பத்துக்கு வந்து நாங்கள் வழுக்கல் கொஞ்சம் ஆட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்களுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு யூடியூப் வீடியோவில் பார்த்து தான் செய்கிறோம். அதால் அவ செய்த மாதிரியே செய்து பார்க்குறோம். இனி குடித்தா பிறகு தான் எப்படி இருக்குன்ற ஃபீல் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். இந்த மேலே இந்த வழுக்கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெலி ஃபீலை தரும். அப்படி தான் நாங்கள் வந்து வழுக்கலை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போட்டு கொண்டிருக்கிறோம். சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்பெஷலாக செய்ய வலிக்கிட்டது இளநீ சர்பத் தான். இளநீ சர்பத் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி தான் தாய்லாந்துலேயே ஃபேமஸான ஒன்று இளநீ சர்பத். அது வந்து அவ வந்து கலரிங்கை வந்து ரோஸ் கலர் போட மாட்டோம், இளநீன்ற கலர், அதாவது ஒரேஞ்ச் கலர்லேயே செய்வினோம். நாங்கள் வந்து ரோஸ் கலரில் செய்த நாங்கள். இது வந்து நார்மலாக எல்லா கடைகள்லையுமே விற்கிற மாதிரி க்ரீம் சர்பத் எல்லா கடைகள்லையுமே விற்கிது. ஆனால் வந்து நல்ல விலை. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஒரு 300 ரூபாய்க்கு மேலே தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த க்ரீம் சர்பத். இது வந்து ஒரு ஸ்பெஷலாக செய்திருக்கிறோம். முதல் வந்து நாங்கள் இளநீ சர்பத்தையே குடிச்சு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன், பார்ப்போம் என்ன மாதிரி என்று. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த சர்பத்துன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு வகை டேஸ்ட். அந்த சர்பத்துலையுமே இந்த இளநீ வந்து இளநீன்ற ஃப்ளேவர் வந்து அட் ஆகிக்குள்ள வந்து என்னுமே வந்து வேறு லெவல் டேஸ்ட். அதோட விட பார்த்தீங்கன்னா அந்த வழுக்கல் இருக்குல்ல, அது ஒவ்வொன்றும் இல்லையே, அந்த ஒவ்வொன்றுமே அந்த வாய்க்குள்ளே போய் கடிவடைக்குள்ள சர்பத், இளநீ மற்ற அந்த வழுக்கல் உங்களுக்கு யோசிக்க என்ன மாதிரி இருக்குதோ சரியா, உண்மையிலேயே சொல்கிறேன் வேறு லெவல் ஃபீலாக இருக்குது. அந்த சர்பத்துக்குள்ள வழுக்கல் போட்டது, இளநியை விட அந்த வழுக்கல் போட்டது பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஃபீலாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த க்ரீம் சர்பத் எல்லாருமே நார்மலாக குடிச்சிருப்பீங்க க்ரீம் சர்பத். இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு லெவலில் பிடிச்சிருக்குது. அதாவது நல்ல ஒரு டேஸ்டாயும் இருக்குது, உண்மையிலேயே வேறு லெவல். இதுவுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. கடையில் வந்து உண்மையிலேயே இந்த ஐங்கர்மா, லக்ஸ்பிரேமா, மற்றது டின்பால் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கூடன்றதால ஒரு மெல்லிய தன்மையில தான் செய்வினோம். நாங்கள் வந்து இதை பார்க்காம எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு அதிகமான திக்னஸ் தன்மையிலேயே இதை செய்ததால வந்து வேற லெவல். இதுவுமே பார்த்தீங்கன்னா கடைகளில் செய்கிறத விட நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டில் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நாம் வந்து சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது உண்மையிலேயே ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு நல்ல ஒரு வேற லெவல் ஃபீலாயும் இருக்கும். இது வந்து வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்கிறேன். உண்மையிலேயே இந்த இளநீ சர்பத்தை நீங்களுமே ஒரு வீடுகளில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பெரிய கோஸ்ட்டும் முடியாது, ஒரு கொஞ்சம் செலவிலேயே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து எங்களுக்கு வேறு வேறு தேவைகள் இருக்கிறதால டின்பாலை பெருசாக வாங்கினாங்க, சொல்ற என்னது பாலை கொஞ்சம் கூட வாங்கினாங்க.
பால்.
அதால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கூட முடிஞ்சது. நீங்கள் வந்து உங்களுக்கு அளவானதுகள்லேயே வாங்கி செய்தீங்கன்னா கொஞ்சம் செலவை குறைச்சி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு இளநீ நல்லது. அந்த இளநியை வந்து நாங்கள் சர்பத்தாக்கி குடிக்க இன்னுமே பார்த்தீங்கன்னா எங்களோட உடம்புல குளிர்தன்மைகள் கூடி நல்லா இருக்கும். இப்போ இலங்கையில் ஃபுல்லாயுமே இப்போ மழை காலம் ஓஞ்சது இல்லை, மழை பெய்யுது, வெயில் காலம் தான் நடந்து கொண்டிருக்கு. சும்மா சொல்கிறேன்னு இல்லை, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வீடுகளில் செய்து பார்த்தீங்கன்னா 100% நான் அடித்து சொல்லுவேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏனென்றால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு உண்மையிலேயே நல்ல. சரி, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடை வருகிறேன். நன்றி, வணக்கம்.